வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம கிட்ட ஒரு சூப்பர் கதை இருக்கு. இத பார்த்த உடனே நைன்டிஸ் கிட்ஸ்க்கு மனசுக்குள்ளேயே பிளாஷ்பேக் ஓட ஆரம்பிச்சிரும். ஒரு ஸ்வீட்டான த்ரோபேக் ரைட் போகலாமா? Let's go. ஒரு பெரிய ஆலமரம், அதுக்கு கீழே ஒரு நாற்காலி. அதுல நம்ம குப்புசாமி நிம்மதியா உட்கார்ந்தாரு. சாப்பிடலாம்னு சுண்டல் பொட்டலத்தை திறந்தாரு. அந்த நேரத்துல வானம் சுருண்டு இருண்டுச்சு. சின்ன தூறல் விழ ஆரம்பிச்சது. குப்புசாமி உடனே குடையை விரிச்சாரு. அதே நேரத்துல பெருமழை தாரை வாரென பொழிய ஆரம்பிச்சுச்சு. வெள்ளம் ஓடி குப்புசாமியையும் குடையையும் சேர்த்து சடக்குன்னு அடிச்சுக்கிட்டு போச்சு. அதோ கடல். உம் வாய பிளந்து நிக்குது ஒரு பெரிய திமிங்கலம். நம்ம குப்புசாமிய அந்த திமிங்கலம் அப்படியே முழுங்கிடுச்சு. வயித்துக்குள்ள போன குப்புசாமி ஓங்கி ஒரு உத உதைச்சாரு. திமிங்கலம் ஹூன்னு ஒரு சத்தத்திலவே நம்ம குப்புசாமிய உமிழ்ந்துட்டு அவர் வானத்துல பறந்தாரு. மழை நின்னுடுச்சு, காட்டும் சோர்ந்துருச்சு. குப்புசாமி மெல்ல மெல்ல தரைக்கு இறங்குறாரு. அங்க கட்டி வச்சிருந்த வலையில தொப்னு விழுந்தாரு. சேஃப் லேண்டிங் தான். அப்பாடா, இப்போ நிம்மதியா சுண்டல் சாப்பிடலாமேன்னு சுண்டல் பொட்டலத்தை சுவைத்து சாப்பிட்டாரு குப்புசாமி. சரி, let him enjoy his sundal in peace. இதுதான் குடையும் குப்புசாமியும் கதை. எத்தனை பேருக்கு இந்த கதை ஞாபகம் இருக்கு? இல்ல அவுட் ஆஃப் சிலபஸ்னு சொல்றவங்க இருக்கீங்களா? கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. இதே மாதிரி கதைய பேச, பார்க்க, கேட்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வரட்டா, பாய்.